எந்த இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, ஒரு ஹீரோயின் வந்து எத்தனை படங்கள் நடிச்சிருக்காங்க அப்படின்றது முக்கியமே இல்லை. சின்ன சின்ன படங்களில் நடிச்சிருந்தாலும் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். இல்லை அப்படின்னா சின்ன கேரக்டரில் வந்திருந்தாலும் ரொம்ப கிளாமராக வந்திருக்கணும். அப்போ தான் மக்கள் மத்தியில் அதிகமாக பேசப்படுறாங்க. இந்த சமயத்தில் இந்த இடத்துல நம்ம நடிகை ramya pandiyanஐ பற்றி பேசியே ஆகணும். அவங்க சாதாரணமாக ஒரு டெலிவிஷன்ல இருந்து இன்னைக்கு சினிமாவுக்கு வந்திருக்காங்க. ஜோக்கர், ஆண் தேவதை மாதிரியான சில படங்களை ramya pandian நடிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி விஜய் டிவியில் குக் வித் கோமாளி அப்படின்ற ஒரு குக்கிங் ஷோவில் போட்டியாளராக வந்து அதில் தான் அவங்க இன்னும் அதிகமாக ஃபேமஸ் ஆனாங்க. பட் அதுக்கு முன்னாடி தலைவி இன்ஸ்டாகிராமில் போடக்கூடிய ஃபோட்டோஸ்க்குலாம் மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்கு. ramya pandiyanஓட நேட்டிவ் வந்து திருநெல்வேலி. எஸ், இவங்க ஒரு திருநெல்வேலி பொண்ணு தான். அதுக்கப்புறமா படித்தது இப்போ செட்டில் ஆயிருக்கிறது எல்லாமே சென்னை. டைரக்டர் மணிரத்னத்தோட அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்த செல்லி கூட சேர்ந்து தான் மானே தேனே பொன்மானே அப்படின்ற ஒரு ஷார்ட் ஃபிலிமில் முதல் முதலாக ramya pandian வந்து வேலை பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறமா பாலாஜி சக்திவேலோட ரா ரா ராஜசேகர் அப்படின்ற படத்தில் ramya pandian ஒரு சின்ன கேரக்டர்ல நடிச்சாங்க. பட் அந்த படம் இன்னைக்கு வர வெளியே வரல. அதுக்கப்புறமா ரொம்பவே கம்மியான பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட டம்மி டபாஸ் அப்படின்ற ஒரு 2015 வெளிவந்த படத்துல ramya pandian நடிகையா அறிமுகமானாங்க. தொடர்ந்து இவங்க டைரக்டர் ராஜமுருகன் இயக்கத்துல 2016ஆம் ஆண்டு வெளிவந்த ஜோக்கர் அப்படின்ற படத்துல கூலி வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு கிராமத்து பெண்ணா நடிச்சிருப்பாங்க. இந்த கேரக்டர்ல உண்மையாவே சூப்பரா நடிச்சிருந்தாங்க. ரம்யா பாண்டியனோட மொத்த இன்ஸ்டாகிராம் ஃபேன்ஸும் இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறமா எங்க தலைவி ஒரு சூப்பரான ஆக்ட்ரஸா அப்படின்னு சொல்லி ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா சமுத்திரக்கனி கூட ஆண் தேவதை அப்படின்ற படத்துல நடிச்சிருந்தாங்க. ரொம்பவே குறைவான படங்கள்ல நடிச்சிருந்தாலும் ramya pandian ரசிகர்கள் மத்தியில என்னைக்குமே ஃபேமஸான ஒரு ஆள் தான். சமீபத்தில் நடந்த ஒரு இன்டர்வியூல ramya pandian நிறைய விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுவும் முக்கியமா அவங்க காலேஜ் படிக்கிற டைம்ல அவங்களோட லவ் சீன்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. இவங்க 3 வருஷமா காலேஜ் படிக்கும்போது 21G பஸ்ல தான் போவாங்களாம். எப்போ இந்த பஸ்ல போனாலும் ஒரு பையன் வந்து ரம்யா பாண்டியனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பானா. அவங்க எங்கெல்லாம் பஸ் ஏறுறாங்களோ அங்கெல்லாம் தினமும் அவன் இருப்பானா. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் டெய்லியும் வேற வேற டைமிங்ல தான் போவேன், ஆனா எந்த டைமிங்ல போனாலும் அந்த பையன் கரெக்டா அங்க நிப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பையன் நான் படிச்ச டிபார்ட்மெண்ட்டும் கிடையாது. அப்ப எப்படி நான் போகக்கூடிய எல்லா டைமுக்கும் கரெக்டா வாரான்னு எனக்கு தெரியாது. தொடர்ந்து 3 வருஷம் என்னை ஃபாலோ பண்ணான். ஃபைனல் இயர்ல ஒரு வழியா வந்து என்கிட்ட ப்ரப்போஸும் பண்ணான். ப்ரப்போஸ் பண்ணதுக்கு அப்புறமா நான் ரொம்ப பயந்துட்டேன். பட் இந்த மாதிரிலாம் என்ன ஃபாலோ பண்ணாதீங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு அந்த இடத்துல இருந்து நான் ஓடிட்டேன். பட் எனக்கு இன்னைக்கு யோசிச்சு பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாவும் இருக்கும், ஒரு பையன் நம்மளை 3 வருஷம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணியிருக்கானே அப்படின்னு. பட் அதே நேரத்தில் வருத்தமாகவும் இருக்கும், உண்மையாக லவ் பண்ண பையனுக்கு நம்ம நோ சொல்லிட்டோமோ அப்படின்னு அவங்க சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த இன்டர்வியூவில் ரம்யா பாண்டியனோட ஃபேன் ஒருத்தங்க வந்து நீங்கள் எப்போ மேம் கல்யாணம் பண்ணிப்பீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு எனக்கான ஒருத்தரை நான் இன்னும் பார்க்கல. அதே மாதிரி நான் யார்கிட்ட அட்டாச் ஆவேன், நான் யார்கிட்ட க்ளோஸாக இருப்பேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. நான் வந்து ஒரு மாதிரிப்பட்ட கேரக்டர், எல்லார் கூடயும் சீக்கிரமாக அட்டாச் ஆக மாட்டேன். என்னெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு எவன் வந்து மாட்ட போறான்னு தெரியல அப்படின்னு ஃபன்னியாக சொல்லியிருக்காங்க. பட் இப்போதைக்கு என் கல்யாணத்துக்கு வாய்ப்பே இல்லை, அதை பற்றி நான் கொஞ்சம் கூட யோசிக்கலன்னு சொல்லியிருக்காங்க.
ramya pandiyan, பிரியா பவானி சங்கர் இவங்க ரெண்டு பேரையும் நம்ம கண்டிப்பாக கம்பேர் பண்ணலாம். ஏன் அப்படின்னா ரெண்டு பேருமே டெலிவிஷனில் இருந்து எப்படியாவது ஒரு சினிமா வாய்ப்பு கிடைச்சிராதா அப்படின்னு உள்ள வந்தவங்க தான். பட் பிரியா பவானி சங்கர் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு வராங்க. ரம்யா பாண்டியனுக்கு அந்த அளவுக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்றதான் உண்மை. எல்லாருக்குமே ரம்யா பாண்டியனை ஞாபகம் இருக்கும். ஆரம்பத்தில் வந்து ஒரு கிரீன் சாரி ஃபோட்டோ போட்டு ஒரு போஸ்ட் போட்டிருப்பாங்க. அதுலேயே எல்லா பசங்களும் டோட்டலாக ஃப்ளாட்டு. பட் அந்த டைமில் பிரியா பவானி சங்கருக்கு அவ்வளோ மவுஸ் கிடையாது. பட் இன்னைக்கு ரம்யா பாண்டியனால பிரியா பவானி சங்கர் அளவுக்கு வளர முடியல.
இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.